வல் ஆஃபீன அனின் நாஸ். மனிதர்கள் செய்கிற தவறுகளை செஞ்சுட்டு போட்டு என்ன செய்ய தெரியாம செஞ்சிட்டான் அப்படின்னு பொறுத்து கொள்வாங்க. ஒரு சபையில உமர் இப்னு கத்தாப் அவர்கிட்ட வந்து அவர் பேர் ஞாபகத்துக்கு வருது இல்ல, இப்னு அல் ஹத்தாப், ஹத்தாபுடைய மகனே, யாரு? அமீருல் மூமினினை பார்த்து அவர் சொல்றாரு, எங்களுக்கு இன்னும் நல்லா தரமாட்டேங்கிறீங்க, சரியா தேறீங்கன்னு மாதிரி அவர் சொல்றாரு. உமர் இப்னு கத்தாப் எள்ளும்ப போறாங்க. அப்படி ஒரு நபித்தோழர் சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுக்கு குர்ஆன்ல சொல்ல தெரியாதா, ஃபாரில் அனில் ஜாஹிலின், மடையர்களை புறக்கணிச்சிருங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இவன் மடத்தனமா பேசுறான், நீங்க ஆத்திரப்படுறீங்க. உமர் இப்னு கத்தாப் அப்படி நின்றுட்டாங்க. வக்கான வக்காஃபன் ஐந்தல் குர்ஆன், குர்ஆன் சொன்னா அப்படி ஸ்டாப் தான், அப்படி நின்றுவாங்க. இந்த தன்மை நம்மகிட்ட வருதுண்டா, எவ்வளவுதான் நமக்கு அநீதி இழைக்கப்பட்டாலும் கூட, எவ்வளவுதான் நம் நாம் நம் பக்கம் நியாயம் இருக்கிறது என்று நமக்கு தெரிந்தாலும் கூட, நம்முடைய கோபத்தை அடக்கி அங்கேயும் நம்ம நிதானமா நிக்கிறோம்டா, அந்த நிக்க வைக்கிறதுக்கு காரணம் தக்குவா தான். இல்லாட்டி நிக்க மாட்டீங்க. இருந்தா அல்லாஹ் கோவம்னா என்ன சொல்றான், கொஞ்சம் அடக்க சொல்றான். எது? லைஸ ஷதீது பிஸ்ஸுர்ஆ, குத்துச்சண்டையில் ஒருவன் இன்னும் ஒருவனை வீழ்த்துகிறானே அவன் அல்ல வீரன். இன்னம ஷதீத் அல்லதி யம்லிகு நஃப்ஸஹு ஐந்தல் கதப், கோபம் வருகிற போது தன்னுடைய நஃப்ஸை எவன் கண்ட்ரோல் பண்றானோ அவன்தான் வீரன்.